வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பல பேர் தினம் தினம் அடிக்கடி கேட்குற ஒரு கேள்விங்க. அதாவது சார், ஜீரணத்தை எப்படி அதிகம் பண்ணுறது? குழந்தைங்களுக்காகட்டும், ரொம்ப பச்சிளம் குழந்தைங்களுக்காகட்டும், அப்புறம் பெரியவங்களுக்காகட்டும், சின்ன குழந்தைங்களாகட்டும், ஜீரணத்தை எப்படி அதிகம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து ரொம்ப வயசானவங்க வரைக்கும் இந்த ஜீரணத்தை அதிகரிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் பல பல விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உண்மையாக ஏதாவது ஒரு உணவு மூலமாக ஜீரணத்தை அதிகரிக்க முடியுமா, அல்லது வேறு ஏதாவது வழிகள் இருக்கா? ஸோ அறிவியல் பூர்வமாக இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் அலசுவோம். நம்ம ஊரில் ரொம்ப தவறாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய அல்லது தவறாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் மிக மிக காமனாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன தெரியுங்களா? ரமணா படத்தில் விஜயகாந்த் சொல்கிற மாதிரி ஜீரணம் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படிங்கிற மாதிரி இந்த ஜீரணம்ங்கிற வார்த்தையை பல பேர் வந்து தவறுதலாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பலவிதமான அறிகுறிகளை வந்து ஜீரண பிரச்சனை அப்படின்னு தவறாக நினச்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நான் குழந்தைங்க மருத்துவர். இப்போ ரொம்ப சின்ன குழந்தைங்க வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் இயற்கையாகவே இந்த கதக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இயற்கையாக கொஞ்சம் வெளியே அப்படியே பால் குடித்தோடனே கொஞ்சம் வெளியே வரும். அது வந்து இயற்கையாக அந்த வால்வு லூஸாக இருக்கிறனால வருது. அதை வந்து நிறைய பேர் வந்து இதை அஜீரணம், ஸோ ஜீரணத்துக்கு மருந்து கொடுங்க சார், இல்லை தாய்ப்பால் கொடுக்கறனால அம்மாவுக்கு ஜீரணத்துக்கு மருந்து கொடுங்க சார், அப்படியே குழந்தைக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி, நான் ஏற்கனவே இந்த போன வீடியோக்கெல்லாம் பேசியிருந்தேன், அல்சர், டிஸ்பெப்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அசிடிட்டி பிரச்சனை, அப்புறம் ஜிஆர்டின்னு சொல்லுவாங்க, அந்த வால்வு லூஸாக இருக்கிறது, அல்லது உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு அந்த வால்வு லூஸாக இருக்கிறதுனால நம்ம அமிலத்தன்மையெல்லாம் வந்து வயிற்றுலேருந்து உணவு குழாய்க்கு வருது. இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அஜீரணம் அஜீரணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னும் வந்து ஒரு படி மேலே போய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தப்பை கல், ஈவன் வந்து ஹார்ட் அட்டாக்கே நிறைய பேர் வந்து அஜீரணம் இது ஒன்றும் இல்லை அப்படின்னு கவனக்குறைவாக இருக்கிற விஷயங்களும் வந்து நடக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்த நிறையா விதமான வயிறு சம்மந்தமான அறிகுறிகளை மக்கள் தவறுதலாக அஜீரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையாக அஜீரணம் அப்படின்னு ஒன்று நடக்கணும் அப்படின்னா வயிற்றுல ஏதாவது நோய் வந்தால் தான் ஜீரணம் ஆகாது. உதாரணத்துக்கு ஒரு வாந்தி பேதி வருது, கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ், அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வரும்போது வயிறு வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது, அப்போ வாந்தி அதெல்லாம் வரும். அல்லது வேறு நான் சொன்ன மாதிரி இந்த அசிடிட்டி, டிஸ்பெப்சியா, அல்சர், ஜிஆர்டி இந்த மாதிரி நோய்கள், அல்லது ஏதாவது ஈரல் சம்மந்தமான காமாலை இந்த மாதிரி நோய்கள், அல்லது கணையம் சம்மந்தமான பாதிப்புகள் இந்த மாதிரி, அல்லது குடல் சம்மந்தமான வேறு விதமான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்தால் மட்டும்தான் உண்மையான அஜீரணம் நடக்கும். மற்றபடி சும்மா வாந்தி அதெல்லாம் வந்தாவே அஜீரணம் அப்படின்னு நம்ம ஒதுக்கக்கூடாது. ஸோ அஜீரணம்னு ஒன்று உண்மையாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்பவுமே எப்படி காய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு தனி நோய் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ காய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு டெங்கு, மலேரியா, டைஃபாய்டு அப்படின்னு வேறு சில நோய்களுக்கான ஒரு வெளிப்பாடு, அறிகுறின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அஜீரணம் அப்படிங்கிறது ஒரு தனி நோய் கிடையாது. ஸோ அஜீரணம்னா உடனடியாக இதை ஒன்று சாப்பிட்டா அஜீரணம் சரியாயிரும், இல்லை இந்த மருந்து குடித்தா சரியாயிரும் அப்படின்னு கிடையாது.
அதாவது அஜீரணம்ங்கிறது வேறு ஏதோ பல நோய்கள், வயிற்றுல இருக்கக்கூடிய நோய்களோட ஒரு சின்ன வெளிப்பாடு அறிகுறி தான். கொஞ்சம் ஜீரணம் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது இல்லைங்களா, ஒரு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு வாந்தி வர தன்மை, அது வந்து என்ன கிருமியோ அல்லது என்ன புண்ணோ என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணாவே அந்த அஜீரணம் அப்படிங்கிறது வந்து அந்த அறிகுறி வந்து இருக்காது. சரி, இப்போ பொதுவாக ஒரு நல்ல மீல், நல்ல கல்யாண சாப்பாடு, நல்ல நான்வெஜ் விருந்து அதெல்லாம் சாப்பிட்டா வயிறுலாம் ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்குது. அப்போ நம்ம சில ஜீரணத்துக்கு அப்படின்னு சில உணவுகள்லாம் வந்து சாப்பிட்டா வந்து நல்லாவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஏன், அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இயற்கையாக அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வழிகள் இருக்கா அந்த ஜீரணம் அப்படிங்கிற சக்தியை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜீரணம் அப்படிங்கிறது எப்படி நடக்குதுன்னு தெரியணுங்க. அதாவது நம்ம சாப்பாடு வந்து மெல்றோம். நம்ம சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமான சத்துக்கள் மெயினாக இருக்குது. கார்போஹைட்ரேட், புரோட்டீன், அப்புறம் ஃபேட். அதாவது மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து. ஸோ இப்போ நம்ம சாப்பாடு வாய்க்குள்ளே போகுது, என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம வாயில் வந்து சலைவான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எச்சில், அதில் அமைலேஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் லிங்குவல் லைபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு என்சைம் இருக்கும். நம்ம வந்து வாயில் வந்து முதல் ப்ராசஸ், அதாவது மெக்கானிக்கல் digestion அப்படின்னு நடக்குதுங்க. நம்ம வாயில் போட்டு மெல்றோம் இல்லைங்களா, நம்ம இங்கே வாயை தாண்டி வயிற்றுல எந்த பகுதியிலுமே உள்ளே அரைக்கிறதுக்கு மிக்சியோ கிரைண்டரோ பிளேடோ கிடையாதுங்க. நம்ம இங்கே எவ்வளோ மெல்றோமோ அவ்வளோதான். அதனால தான் நம்ம மென்று சாப்பிடணும்னு சொல்கிறோம். அதாவது நல்லா நம்ம மென்று சாப்பிட்டாவே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவுச்சத்தில் முப்பது பர்சன்ட் வாயிலே ஜீரணம் ஆயிருமா. அந்த அளவுக்கு மென்று சாப்பிட்றது முக்கியம். ஸோ அதுக்கு வந்து கவனம் எடுத்துக்கங்க. நம்ம உணவு வந்து வயிற்று பகுதிக்கு போகுது, நம்ம அதாவது ஸ்டொமக், இரைப்பை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடுங்கிற ஆசிடு சுரந்து இந்த உணவோடு கலந்து அப்புறம் பெப்சினோஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை பெப்சின் அப்படிங்கிற ஹார்மோனாக மாற்றி நம்ம இந்த புரதங்கள், நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புரதங்கள்லாம் வந்து சின்ன சின்ன புரோட்டீன்கிற காம்ப்ளெக்ஸ் மாலிகுல்லேருந்து அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன வந்து விஷயங்களாக வந்து மாற்றி அந்த செரிமானத்துக்கு உதவுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் அங்கேருந்து உணவு வந்து நம்ம சிறுங்குடல், அதாவது டிவோடினம், அங்கே போகும்போது நம்ம முக்கியமான உறுப்புங்க நம்ம கணையம், பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லுவோம். அதிலிருந்து அமைலேஸ், லைபேஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்சின், கைமோட்ரிப்சின், இந்த மாதிரி என்சைம்ஸ்லாம் முக்கியமான என்சைம்ஸ். நம்ம கொழுப்பு, மாவுச்சத்து, அப்புறம் வந்து புரதச்சத்து எல்லாத்தையுமே ஜீரணிக்கக்கூடிய முக்கியமான என்சைம்ஸும், அப்புறம் நம்ம ஈரல்லேருந்து பைல் ஆசிடுன்னு சொல்லிட்டு இந்த கொழுப்பை ஜீரணிக்கக்கூடிய முக்கியமான என்சைம்ஸும் எல்லாம் வந்து இந்த டிவோடினம் சொல்லக்கூடிய சிறுங்குடல் பகுதியில் கலக்குதுங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம உணவை எல்லாம் சின்ன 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 துகளாக மாற்றிடும். உதாரணத்துக்கு கார்போஹைட்ரேட்டுங்கிறது ஸ்டார்ச் அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாலிகுலாக இருக்கும். அதை வந்து அப்படியே சின்ன சின்ன துகளாக வந்து பார்த்திங்கன்னா மால்டோஸ், சுக்ரோஸ் அது மாதிரி வந்து மாற்றும். அதை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்சைம்ஸ் வந்து வெறும் குளுக்கோஸ், லாக்டோஸ் அந்த மாதிரி கேலக்டோஸ் அந்த மாதிரி மாலிகுலாக மாற்றி நம்ம வந்து உதாரணம் பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அமினோ ஆசிடாக மாற்றிடும். பெரிய பெரிய ஃபேட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃபேட்டி ஆசிடாக மாற்றிடும். ஸோ சின்ன சின்ன துகள்களாக சுக்குநூறாக இந்த மாலிகூல்ஸை உடச்சி நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து இந்த மாலிகூல்ஸ் வந்து உதவி பண்ணும், இந்த என்சைம்ஸ் எல்லாருமே.
சரி, இது எல்லாம் கரெக்டுங்க. ஸோ உணவை ஜீரணிக்கிறதுக்கு முக்கியமான என்சைம்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல இருந்து தான் சுரக்குது. ஸோ நீங்கள் உலகத்தில் எந்த உணவை சாப்பிட்டாலும் அந்த உணவில் எதுவும் இந்த உணவை ஜீரணிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. இதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டா வந்து இது போய் வந்து ஜீரணத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா கிடையாது. அப்போ சில விஷயங்கள்லாம் ஜீரணத்தை அதிகரிக்கிறதா சொல்கிறாங்களே, நமக்கும் சாப்பிட்டா நல்லா இருக்கே, அது என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பூர்வமாக வந்து மக்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிய வந்ததுன்னா, சில வகையான பொருட்களுக்கு இந்த வயிற்றுல நிறைய விதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து என்ன ஆராய்ச்சிகளை கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, பிட்டர் பிளான்ட்ஸ், அதாவது கசப்பான வந்து தாவரங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரோமேட்டிக் பிளான்ட்ஸ், அதாவது வாசனையோடு இருக்கக்கூடிய தாவரங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சன்ட் பிளான்ட்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா காரமான பொருட்கள். இந்த மூணு வகையான இதெல்லாம் வந்து நம்ம மா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய மசாலா பொருட்கள் அதெல்லாம் சேர்த்துறோம் இல்லைங்களா. இதெல்லாம் இந்த மூணில் வந்து முக்கியமான சில பொருட்கள் வந்து எந்த விதத்தில் நம்ம ஜீரணத்தை அதிகப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிட்டர் கசப்பான பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுமாமா, அதாவது நம்ம வயிறில் கேஸ்ட்ரிக் எம்டிங்னு சொல்லுவோம். எவ்வளோ சீக்கிரம் நம்ம உணவு வந்து வயிறு அப்படியே குடல்னு தாண்டி போகுதுன்னு அதோடைய வேகத்தை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம உணவு சாப்பிட்ட பிறகு கசப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம வயிறு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஃபுல்லாகிடும். நம்ம அதுக்கு மேலே பசிக்கணும்னு தோணாது. நிறைய கச்சமுச்ச கச்சமுச்சன்னு சாப்பிட்றவங்க நம்ம சாப்பிட்டு முடித்த பிறகு கொஞ்சம் கசப்பான அல்லது இந்த புளிப்பான உணவுகள், அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை, அப்புறம் வேறு விதமான கசப்பான உணவுகள் ஏதாவது சாப்பிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து சாப்பிட முடியாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சன்ட் அண்டு அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ், அதாவது வாசனை மற்றும் இந்த காரமான பொருட்கள். இதில் முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தாங்க. நம்ம அனீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோம்பு, ஃபெனல் அப்படின்னு சொல்லக்கூடிய சீரகம், நம்ம டர்மரிக் அதாவது மஞ்சள், அப்புறம் நம்ம ஜிஞ்சர் அதாவது இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதினா பெப்பர்மெண்ட் இலைகள், சரிங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன பண்ணுது? இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம மிளகு, அதாவது மிளகுங்கிறது ஏதோ காரம் வயிற்றுல ஏதோ பிரச்சனை ஏற்படுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மிளகுக்கு வந்து ஜீரணத்தை அதிகக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது? இது இல்லாமல் இன்னும் இது சார்ந்த இந்த மாதிரியா இருக்கக்கூடிய நிறைய விதமான பொருட்கள் இதெல்லாம் என்ன பண்ணுது நம்ம வயிற்றுல போய் அப்படின்னா, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம மூளையில் சில முக்கியமான ஹார்மோன்ஸ்லாம் தூண்டிவிட்டு நம்மளுடைய கேஸ்ட்ரிக் எம்டிங் டைமை வந்து துரிதப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஏன் பிரியாணியில் இதெல்லாம் சேர்க்குறாங்க அல்லது ஒரு குழம்புல இதெல்லாம் சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மாதிரியான மசாலா பொருட்கள் சேர்த்தா சீக்கிரம் வந்து இந்த உணவு வந்து வயிறை தாண்டி அடுத்தடுத்து குடல்னு போயிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரம் வந்து ஜீரணத்தை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகும், அதாவது வேகமாக வந்து செய்யறதுக்கு தூண்டும். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நிறைய விதமான என்சைம் சுரக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்ம எச்சில் இருந்து நம்ம வயிற்றுல இருந்து நம்ம கணையத்தில் நிறைய என்சைம் சுரக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அமைலேஸ், லைப்பேஸ் அதெல்லாம். இந்த என்சைம்ஸோட சுரப்பை வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து அதிகம் பண்ணுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த உணவுகள் எல்லாத்தையும், அதாவது இந்த கசப்பான, வாசனையான, அப்புறம் இந்த காரமான இந்த முக்கியமான இந்த மூலிகைகள் அல்லது இந்த மசாலா பொருட்கள் இது எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா functional foods that enhance digestion அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெறும் உணவுங்கிறது சும்மா ஏதோ நாலு சத்துக்கள் தரது மட்டும் இல்லாமல் அது வந்து நம்ம ஜீரணத்தில் முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அதனால் இந்த சில விதமான உணவுகள்லாம் வந்து ஜீரணத்தை அதிகம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதில் டெஃபினட்டாகவே ஒரு உண்மை இருக்குது. ஸோ எனவே உண்மையாக நீங்கள் ஜீரணத்தை அதிகம் பண்ணால் என்ன பண்ணணும்? முதல் விஷயம் உணவை நல்லா மென்று சாப்பிடணும். இது முக்கியமான விஷயம், இது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது இந்த உணவுகள்லாம் இப்போ இந்த புதினா, இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரகம், சோம்பு, மஞ்சள், இதெல்லாம் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவில் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கிட்டத்தட்ட எல்லா நம்ம சமைக்கிற எல்லா விஷயங்கள்லையுமே ரெசிபீஸ்லையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உணவில் கலந்துருக்கு. அதனால் இது எப்பவும் போல் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே போதும். மற்றபடி ஜீரணத்தை அதிகரிக்கிறேன்னு கண்ட மருந்துகள் அதெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஜீரணம்ங்கிறது உள்ளுற உடம்புல இயற்கையாக நடக்கிற விஷயம். வேறு வந்து ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் தவிர மற்ற எல்லாமே போய் அப்படியே ஜீரணத்தை அதிகரிக்குன்னு கிடையாது. உண்மையாக ரொம்ப அஜீரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வேறு ஏதாவது நோய் இருக்கான்னு பார்த்துங்க. ஆரோக்கியமானவங்க ஒரு ஹெவியான மீல் சாப்பிட்ட பிறகு வயிறு ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பேர் அஜீரணம் கிடையாது. அது ஜஸ்ட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோதான். அது வந்து ஜஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு ஒரு மணி நேரம் தூங்குறோம், அப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமையலில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னாவே ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் வயிறு காலியான பிறகு உங்களுக்கு அந்த அஜீரணம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து இருக்காதுங்க. அதுவும் முக்கியமாக அந்த குழந்தைங்களுக்கு கண்டதை கொடுத்துட்டு வயிறை புண்ணு பண்ணிவிட்டு மருத்துவமனைக்கு கூட்டு வராதிங்க. தானாக குழந்தைங்களுக்கு எல்லாமே ஜீரணம் ஆகிடும். உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு ஒம்பது பத்து மாதத்துக்கு மேலே நாம் பெரியவர்கள் சாப்பிட்ற அனைத்து விதமான உணவுகளும் ரொம்ப ஈஸியாக வந்து ஜீரணமாயிடும். ஸோ ஒம்பது பத்து மாதத்துலேருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளும், மனுஷங்க சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஜீரணம் ஆகலை ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொல்லவே கூடாது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.